வணக்கம், என் பேர் சரவணன். அதப்பாடி பக்கத்தில் அதிகமானவர் கிராமம். எங்கிட்ட ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குது. அதில் ஒரு ஏக்கரில் சங்கு சம்பங்கி சாகுபடி பண்ணியிருக்கோம். சம்பங்கி நடுற விவசாயிகள் அனைத்து பேருமே தெளிப்பு நீர் பாசனம் கட்டாயம் செய்ய வேண்டும். அதனால் என்ன நன்மைன்னா, தெளிப்பு நீர் பாசனம் அதனால் என்ன நன்மைன்னா, மாவு பூச்சி நோய் தாக்குதல் குறையுது. ஆ தண்ணீர் சிக்கனம் அதிகமாக கிடைக்குது. ஆ சொட்டு நீர் பாசனம் மாதிரி உப்பு அடிக்கிறதில்ல. இந்த தெளிப்பு நீர் பாசனம் அமைத்து அமைத்து விவசாயிகள் பணம் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வணக்கம், என் பேர் சரவணன். அதப்பாடி பக்கத்தில் அதிகமானவர் கிராமம். எங்கிட்ட ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குது. அதில் ஒரு ஏக்கரில் சங்கு சம்பங்கி சாகுபடி பண்ணியிருக்கோம். சம்பங்கி நடுற விவசாயிகள் அனைத்து பேருமே தெளிப்பு நீர் பாசனம் கட்டாயம் செய்ய வேண்டும். அதனால் என்ன நன்மைன்னா, தெளிப்பு நீர் பாசனம் அதனால் என்ன நன்மைன்னா, மாவு பூச்சி நோய் தாக்குதல் குறையுது. ஆ தண்ணீர் சிக்கனம் அதிகமாக கிடைக்குது. ஆ சொட்டு நீர் பாசனம் மாதிரி உப்பு அடிக்கிறதில்ல. இந்த தெளிப்பு நீர் பாசனம் அமைத்து அமைத்து விவசாயிகள் பணம் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.